ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். எங்கே பார்த்தாலுமே Ghibli art, Ghibli art, Ghibli art, Ghibli ஆர்ட்னு போட்டு தள்ளிட்டே இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அதனால் என்னென்ன இன்ஃபேக்ட் இருக்குது, எப்படி எப்படி சமூகங்கள் வந்து அதை எப்படி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். Ghibli art எங்களுக்கு தூக்கம் வேணும்ல, வேண்டுகோள் விடுத்த ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஏஎன் சாம் ஆல்ட்மன் அப்படின்னு அவர்கள் கொடுத்துருக்காரு. யார் அந்த சாம் ஆல்ட்மன்? அவர் தான் வந்து ghibli ஆர்ட்டுடைய ஓனரா இல்லை என்ன என்ன நடந்துகிட்ருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ஃபோட்டோ நீங்கள் நார்மலாக போட்டிங்கன்னா அது ஒரு கார்ட்டூனிஸ்ட் ஜப்பானீஸ் ஆர்டிஸ்ட்டில் உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கு பேர் தான் வந்து ghibli art. சரி வாங்க, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ChatGPTயில் உங்களுக்கு புகைப்படங்களை பதிவேற்றி கீழே generate this attached image to Ghibli art அப்படின்னு ஒரு கமெண்ட் கொடுத்தா போதும். அடுத்த சில நிமிடங்களே நீங்கள் பதிவேற்ற புகைப்படத்தை ghibli animation வடிவத்தில் இந்த ஏஐ கொடுத்து விட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த சாம் ஆல்ட்மேனுங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கம்பெனியுடைய CEO. முன்பிருந்ததை விட கடந்த சில ஆண்டுகளாக மக்களிடையே அனிமேஷன் படங்களையும் மற்றும் சீரீஸ்களையும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினே சொல்லலாம். ஓடிடி தளங்களை வளர்ச்சிக்கு பிறகு உலகத்தின் அத்தனை படைப்புக்கும் பார்ப்பதற்கும் இலகுவாக கிடைப்பதற்கும் மக்களுக்கு அனிமேஷன் படைப்புகள் இன்னும் நெருக்கமாக இருக்குன்னே சொல்லலாம். தற்பொழுது சமூக ஊடக யுக்தியில், அதாவது அந்த யுகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய ட்ரெண்டிங் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படி தற்போதைய ட்ரெண்டிங்கில் ghibli art வந்து ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. சரி, ghibli ஆர்ட்னா என்னப்பா, கிப்லினா என்ன அப்படின்னா, அது ஒரு ஜப்பானிய அனிமேஷன் ஸ்டுடியோ. இந்த ஸ்டுடியோ பல அனிமேஷன் திரைப்படங்களை தயாரிச்சுக்குன்னு சொல்லலாம். இதனை மையப்படுத்தி தற்போது ஓப்பன் ஏஐ நிறுவனத்திடம் ChatGPTடம் இந்த புதிய ட்ரெண்டிங்கை மக்களிடத்திலிருந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ChatGPTயில் உங்கள் புகைப்படங்களை பதிவேற்றி கீழே generate this attachment image to Ghibli art அப்படின்னு கமெண்ட் கொடுத்தா போதும். அடுத்த சில நிமிடங்களில் நீங்கள் பதிவேற்ற புகைப்படத்தை வந்து ghibli வந்து ஒரு அனிமேஷன் வடிவத்தில் கொடுக்கும். அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் கார்ட்டூனிஸ்டாகவும் இருக்கிறதுனால மக்கள் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. இப்படி பலரும் தங்களுடைய புகைப்படங்களை இந்த அனிமேஷன் ஸ்டைலுக்கு மாற்றி தங்களின் சமூக வலைதள பங்களை பதிவிட்டு வர்றதை வந்து பார்த்திங்கன்னா, சர்வர்கள் கட்டுக்கடங்காத பயனர்களை ஒரே நேரத்தில் பயன்படுத்துறதுனால சில சிக்கல்களை பயன்படுத்துவதில் எழும். அதுபோல் தான் நேற்றைய தினம் இந்த சிக்கல்கள் வந்து பார்த்திங்கன்னா ChatGPTக்கு எழுந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து ஓப்பன் ஏஐ நிறுவனத்தில் தலைமை செயல் அதிகாரி சால் அட்மன், ஓப்பன் ஏஐயுடைய CEO தான் வந்து சால் அட்மன், தனது சமூக வலைதளத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பலரின் கவனத்தை வந்து ஈர்த்திருக்கு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ghibli புகைப்படங்களை ஜென்ரேட் செய்வது கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள், ஓய்வு எடுத்துக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட்டை கேட்டிருக்காரு. இது மிகவும் பயங்கரமானதாக இருக்கிறது, எங்களின் குழுவுக்கே தூக்கம் தேவை என பதிவிட்டிருக்கிறார். இந்த பதிவுக்கு ஒருவர் உங்களின் குழுவை நீக்கிவிட்டு புதிய குழுவை ஜெனரேட் செய்யுங்கள் என கமெண்ட் போட்டிருக்கிறார். அதற்கு பதிலளித்த சாம் ஆல்ட்மேன், இல்லை நன்றி, இந்த குழு 2.33 ஆண்டுகளாக முன்பிருந்தது பெரிய இணையதளத்தை கட்டமைக்கும் பாதையில் இருக்கிறது, இதுதான் உலகத்தின் சிறந்த குழு அப்படின்னு சொல்லிட்டு டீமை விட்டு கொடுக்காம பதிலளிச்சிருக்கிறார். இது வந்து ஒரு லீடர்ஷிப்கான குவாலிட்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஸோ இது நீங்கள் வந்து இதை ஜென்ரேட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் ஒரு நாளைக்கு இது 3 தான் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை மொத்தமே 3க்கு மேலே உங்களால் ட்ரை பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன், ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஃபோட்டோஸை நீங்கள் ghibli ஆர்ட்டாக பண்ணி பதிவேற்று பாருங்கள். மேலும் ஒரு நல்ல விஷயம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.